பிரியன் சார், உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி பட்ஜெட் குறித்த ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத அவங்க தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க. அவங்க தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாங்க. இந்த சூழலில் அனுராக் தாக்கூர் எம்பி பாஜக தரப்பிலிருந்து பேசும் பொழுது கடுமையான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். அந்த விமர்சனத்துக்கு உடனடியாக குறுக்கிட்டு ராகுல் எழுந்து, என்னை எவ்வளவு வேணாலும் நீங்கள் விமர்சிச்சுக்கோங்க, நீங்கள் அவமதித்துக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை, இதே அவையில் ஒரு நாள் சாதிவாரி கணக்கெடுப்பு நிறைவேறும் அப்படின்னு சொல்றார். அது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அதை பிரதமரே எக்ஸ் தளத்தில் பதிவு செய்கிறார். அந்த உரையாடல் நாற்பத்தி ஐந்து நிமிட அந்த உரையாடல் முழுவதையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவங்களை, நாடாளுமன்றத்துடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு பத்திரிகையாளராக நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது எனக்கு ஒன்றும் அதிர்ச்சி தரல. ஏன்னா தனிப்பட்ட நபர்களை அல்லது பார்லிமெண்ட் உறுப்பினர்களை இல்லை தனிப்பட்ட தலைவர்களை தாக்குறதுல வந்து பிஜேபி பல தடவை கடந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. இதே பார்லிமெண்ட்டில் போன வருஷம் பிஎஸ்பியோட டேனிஷ் அலின்னு ஒருத்தர் இருந்தார். அவரை வந்து ரமேஷ் பாதுரின்னு ஒரு பிஜேபி ரொம்ப மோசமாக அவருடைய மதத்தெல்லாம் வச்சு பேசினார். அது கடைசியில் இதுலேருந்து அவை குறிப்பிலேருந்து எடுத்தாங்களே தவிர அந்த ரமேஷ் பாதுரி மேலே எந்த ஆக்ஷனும் அவங்க எடுக்கலை ஆக்சுவலாக. அதனால் அனுராக் தாக்கூர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வெளியிலலாம் ரொம்ப அந்த சிஏஏ போராட்டத்தின் போதெல்லாம் ரொம்ப மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரிலாம் நிறைய பேசியிருக்கார். அதெல்லாம் அந்த கட்சியும் ஒன்றும் அந்த நடவடிக்கைலாம் எடுத்த மாதிரி தெரியல. அதனால் இது வந்து அனுராக் தாக்கூர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே இருக்கிறதுனால ஓரளவுக்கு நான் நேரடியாக ராகுல் காந்தியை வந்து பார்த்து சொல்லாமல் ஒரு பொதுப்படையாக ஒரு விஷயத்தை சொன்னார். இப்போ அது வந்து சபை குறிப்பிலேருந்து எடுத்ததுனால நம்ம அதை மென்ஷன் பண்ணாத பேசிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் நம்ம. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா வந்து ஒருவன் எந்த ஜாதியாக வேணால் இருக்கலாம், அவன் வந்து மற்றவங்களுக்காக பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு மற்றவங்களுக்காக அவன் போராடுற நிலைமைக்கு தள்ளப்படுறான். அவன் ஜாதியே கூட சொல்லாதவனாக இருக்கலாம், ஜாதியே இல்லாதவனாக கூட இருக்கலாம். அவன் நான் வந்து எந்த ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாதுன்னு டிக்ளேர் பண்ணவனாக கூட இருக்கலாம். அவன் வந்து மற்றவங்களுக்காக போராடலாம். இல்லை தன் பேரில் ஜாதியை சுமந்துட்டு இருக்கிற ஒருத்தன் ஒரு பட்டியல் நிறுத்துவதற்காக போராடலாம். உதாரணமாக வைத்தியநாத ஐயர் மதுரையில் வந்து பட்டியல் நிறுத்தருக்கு மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து திறந்து விடுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணார். அந்த மாதிரி சொல்கிறேன். அவர் வந்து என்ன ஜாதின்னு தெரியும், ஆனால் அவர் யாருக்காக வேலை செய்கிறார் அப்படின்னு அதுவும் தெரியும். ராஜாஜி போன்றவர்கள் அது மாதிரி இருக்குது. அப்படிலாம் இருக்கும்போது ஈவன் பெரியார் வைக்கத்தில் நடத்தின விஷயங்கள். ஸோ யாருக்காக ஒரு தலைவர் பொது வாழ்க்கையில் இருக்கிறவர் பல விஷயங்களை வந்து பொது பொது பிரச்சனைகளில் பலவிதமாக நடவடிக்கைகளில் அவங்க இறங்குவாங்க. அதில் ராகுல் காந்தி இறங்கியிருக்கிற ஒரு விஷயம் சாதி வாரியான இடஒதுக்கீடுன்றது இன்றைக்கு முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது. ஏன்னா வந்து ஓபிசி வந்து மண்டல் கமிஷன் பரிந்துரைப்படி இருபத்தேழு பர்சன்ட் தான் ஓபிசி கிடைக்குது. அவர்கள் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் நாடு முழுக்க இருக்காங்க. ஸோ அவர்களுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கணும்.
ஏன்னா வழக்கமாக எடுக்கிற சென்சஸில் வந்து பட்டியலினத்தவர், மலைவாழ் மக்கள் அது ஸ்டாச்சுட்டரியாக நிரந்தரமாக எடுத்துடுறாங்க. இது வந்து எடுக்கிறது இல்லை. அப்படிங்கிறதுனால இதை எடுக்கணுன்ற ஒரு விஷயம் எடுத்தால் தான் அவங்க எவ்வளோ இருக்காங்க, அதுக்கேற்றபடி கொடுக்க முடியும் நம்ம இடஒதுக்கீடுன்றது தான் அடிப்படையான விஷயம். ஸோ இது வந்து ஆரம்பத்துலேருந்தே பிஜேபிக்கு வந்து ஒரு வேப்பங்காயாக இருக்குது உங்களுக்கு. ஏன்னா ஓபிசி வந்து ஐம்பது பர்சன்ட் இருக்காங்க வச்சுக்கோங்க, அறுபது பர்சன்ட் இல்லை ஐம்பது பர்சன்ட் கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க. அது எங்கே பாதிக்கும்னா பொதுப்பிரிவில் பாதிக்கும், இந்த உயர் ஜாதிகளோட இடஒதுக்கீடுல பாதிக்கும். அதனால் இவங்க என்ன சொல், பிஜேபியோட பார்வை என்னவா இருக்குன்னா, நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டால் நீங்கள் ஜாதிகளை பிரிக்கிறீங்க, மக்களை பிரிக்கிறீங்க. நம்ம பிஜேபியை பார்த்து வைக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, நீங்கள் மத ரீதியாக மக்களை பிரிக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க காங்கிரஸ் அவங்கள பார்த்து. அவங்க என்ன சொல்கிறாங்க காங்கிரஸை பார்த்து, நீங்கள் ஜாதி ரீதியாக மக்களை பிரிக்கிறீங்கன்னு அப்படி திருப்பி போடுறாங்க. ஆக்சுவலாக இவங்க ஜாதி ரீதி கணக்கெடுப்பு ஏன் அப்படி கேட்குறாங்கன்னா இடஒதுக்கீடுக்காக தான் கேட்குறாங்க. இடஒதுக்கீடு ஜாதி அடிப்படையில் தான் கொடுக்குறாங்கன்னா ஜாதி alone is not a criterion. நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதின்றதுனால உங்களுக்கு ரிசர்வேஷன் கிடைக்கிறது இல்லை. நீங்கள் சமூக பொருளாதாரத்தில் பின்னாடி இருக்கீங்க, இன்சிடென்ட்லி நீங்கள் அந்த ஜாதியில் இருக்கீங்க, அவ்வளோதான். அதனால் ஜாதி ரீதியான இந்த ஜாதியில் இருந்தால் இடஒதுக்கீடுனா வன்னியர்களுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு சுப்ரீம் கோர்ட் ஓகே பண்ணியிருப்பாங்களே, ஏன் பண்ணல? டேட்டா கேட்குறாங்க. சமூக பொருளாதார ரீதியில் அவங்க எப்படி இருக்காங்க, அதை கொடுக்கலாமா வேண்டாமா? ஸோ அந்த அடிப்படையில் தான் அந்த அவங்க இன்சிடென்டலி அந்த ஜாதியாக போயிடுறாங்க. அதனால் ஜாதி தான் இடஒதுக்கீடு தீர்மானிக்கிறதுன்னு கிடையாது. சமூக பொருளாதார பின்னணி பின்னடைவு இருக்குல்ல, அவன் எந்த லெவலில் இருக்கான் அதுதான் வந்து இடஒதுக்கீடு தீர்மானிக்குது. இந்த அடிப்படையான விஷயத்தை வந்து பிஜேபி மறந்துட்டு ஏதோ இந்த சாதி ரீதியான விஷயங்களை வந்து காங்கிரஸ் வந்து மக்களை பிரிக்கிற ஒரு விஷயமா பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிற விஷயம் இருக்குல்ல. பாஜக பொறுத்த மட்டும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. அதாவது ஜாதி ரீதியாக இந்த வர்ணாசிரம தர்மத்தில் நாலு அடுக்குகளை பிரித்து வச்ச விஷயம் இருக்குல்ல, அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அது வந்து எந்த மாறுதலும் இருக்கக்கூடாது. கோல்வால்கர் தெளிவாக பஞ்ச் ஆஃப் தாட்ஸில் என்ன எழுதிட்டு போயிருக்காருன்னா, சமூகத்தில் இந்த நாலு பிரிவுகள் வந்து ஒரு அமைதியை கொடுக்குற ஒரு விஷயம், இது மாதிரி இருந்தால் சமூகத்தில் அமைதி நிலவும் அப்படின்ற சொல்கிறார். அந்த நாலு அடுக்காக இருக்கணும், அப்போ தான் சமூகத்தில் அமைதி நிலவும்னு ஒரு வார்த்தையை அவர் சொல்லிட்டு போகிறார். அப்போனா அவங்க என்ன அர்த்தம், அந்த ஜாதி அடுக்குகள் மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கணும், அந்த ஜாதி ரீதியான ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கணுன்றதான் பாஜகவுடைய பாயிண்ட் இருக்குது. எந்த ஒரு இடத்துலையும் இந்த இந்த தேர்தல் பிரச்சாரம் நடந்த எந்த ஒரு இடத்துலையுமே ஜாதிவாரி இட ஒதுக்கீடுக்கு ஆதரவாக அவங்க எந்த விஷயத்தையும் அவங்க பாஜக பேசவே இல்லைன்றது அடிப்படையான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து இந்த ஜாதிவாரி இடஒதுக்கீடு விஷயத்தை வந்து பிஜேபிக்கு ஒரு பிரச்சனையான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் அவங்க வந்து அதை எதிர்க்கிறாங்க. எதிர்க்கிறதுன்றது ஓப்பனாக எதிர்க்க மாட்டேன்றாங்க. பல்வேறு விதங்களில் காங்கிரஸ் மேலே குற்றச்சாட்டுகளை வச்சு எதிர்க்கிறாங்க.
இப்படி ஒரு குறிப்பிட்ட எம்பி குறித்த சாதி ரீதியான விமர்சனமா மாத்துறது, அல்லது வந்து இந்த பட்ஜெட் குறித்த மற்ற விஷயங்களுக்கு அட்ரஸ் பண்ற மாதிரி இந்த விஷயங்களை ராகுல் மீது அல்லது அவர் பேசினதுல வந்து மற்றதுக்கெல்லாம் அட்ரஸ் பண்றாங்களா, அக்னிவீர்ல வந்து அவர் சொல்லாத ஒண்ணு இவர் சொல்றாரு அப்படின்லாம் ஏதாவது ஒரு விஷயம் அதற்கான கவுண்டர் வைக்கிறாங்க இல்லையா?
ஆக்சுவலாக
அப்படி ஏன் இது இதை பார்த்து கடந்து அப்படியே போயிடுறாங்க? இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துல தன்னுடைய நிலைப்பாடு என்னன்னு கிளியர் பிக்சர் எந்த இடத்துலையுமே சொல்லலை. ஒரே ஒரு இடத்துல நாங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா தேர்தல் பரப்புரையில பேசினதை தாண்டி பேர எந்த இடத்துலையுமே இல்லை.
இல்லை, அவங்களுக்கு அடிப்படையில் வந்து அவங்களுக்கு அதில் வந்து ஆர்வமும் கிடையாது. தேர்தல் வெற்றியும் போது அவங்க ஜாதியை பிரிப்பாங்க. உத்தரப்பிரதேசில் நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஓபிசி இருக்காங்க, அதில் பதினேழு பர்சன்ட் தான் யாதவ் இருக்காங்க. அந்த பதினேழு பர்சன்ட் யாதவ் ஓட்டு நம்ம கிடைக்காதுன்னு தெரிஞ்ச உடனே நாற்பத்தி நாலில் மீதி இருக்கிற ஓபிசி ஓட்டை எப்படி பிரிக்கணும், அதுக்கு வந்து அஜித் சிங் பையனை எப்படி பிடிக்கணும், ஆர்எல்டி ஆளை எப்படி பிடிக்கணும், மற்றவங்களை அப்னாதரில் எப்படி பிடிக்கணும், அவங்கள எப்படி பிடிக்கணும், அந்த ஜாதியை கரெக்டாக ஒருங்கிணைப்பாங்க ஓட்டுக்காக. ஆனால் when it comes to reservation அந்த பத்து பர்சன்ட் இடபிள்யூஎஸ் கொடுத்தாங்கல்ல, அதில் என்ன டேட்டா இருக்குது, எப்படி கொடுத்தாங்க, வருமானத்தை அடிப்படையாக வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அதுக்கு எந்த டேட்டாவும் சுப்ரீம் கோர்ட்டும் கேட்கல. மற்றதுக்கெல்லாம் எல்லா டேட்டாவும் கேட்குறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு டேட்டாவும் கேட்கல, ஒன்றும் கேட்கல, அதை ஓகே பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இவங்களுக்கு அடிப்படையாகவே வந்து ஜாதி ரீதியான அல்லது சமூக பொருளாதாரத்தில் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு இடஒதுக்கீடு இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலை சூழ்நிலையில் அதை அதிகப்படுத்தினா அது உயர் ஜாதியில் இருக்கிற அவங்களுடைய ஓட் பேங்க்கை வந்து அஃபெக்ட் பண்ணும். அது அதனால் அவங்க தெளிவாக இருக்காங்க, இதில் வந்து தலையிடக்கூடாதுன்ட்டு. இதில் ரொம்ப ம மோசமான ஒரு இது விஷயத்தை நான் பார்க்குறேன். இது வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ரீட்வீ ட்வீட் பண்ணது வந்து ஒரு நிச்சயமாக வந்து இது வந்து ஒரு சபைக்குள்ளே பேசப்பட்ட சபை நடவடிக்கை குறிப்பிலேருந்து எடுக்கப்பட்டது. அப்போ அதுக்கு முன்னாடியே அவர் ட்வீட் பண்ணுறாரு ஆக்சுவலாக. அப்போ இந்த மாதிரியான ஒரு அப்ஜெக்ஷனெல்லாம் ஒரு பேச்சு பேசும்போது சாதாரணமாக வெளியில் இருக்கிறவங்களுக்கே என்னடா இப்படி பேசுகிறாரே இவர் அனுராக் தாக்கூர் அப்படின்னு நமக்கே தோணும். அப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் இதெல்லாம் தெரிஞ்சுட்டே ட்வீட் பண்ணுறாருன்னா அவருக்கும் பாருங்கள், அவர் ஒரு நியாயமான ஒரு அணுகுமுறை இதில் கையாளர்.
இல்ல, அதோட நோக்கம் என்ன? அந்த அதை வந்து எக்ஸ்பஞ்ச் பண்ற, அதாவது அவை குறிப்பிலேருந்து நீக்கிறதுக்கு முன்னாடியே அதை வந்து அவர் ட்வீட் பண்ணுவதற்கான நோக்கம் அதுல என்ன? அதாவது இதுல வெறும் ஆப்போசிஷன் லீடர் மீதான கடுமையான விமர்சனம் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்றதா, இல்ல சாதி ரீதியான அந்த நாங்க வந்து இடஒதுக்கீடோ அல்லது வந்து அதை கணக்கெடுப்போ எடுப்பதற்கு நாங்க இல்லைங்கிறத மறைமுகமா சொல்றதா?
இல்லை இல்லை அதான் அது பிஜேபியோட ஸ்டாண்டாக சொல்கிறார். அவங்க ஜாதி ரீதியான கணக்கெடுப்புக்கு ஆதரவாக இல்லை. அவங்க ஓபிசியாக இருக்கலாம், அமித்ஷா ஓபிசியாக இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் அவங்கெல்லாம் ஒரு தத்துவத்துக்காக தான் வேலை செய்கிறாங்க. அந்த தத்துவத்துக்காக வேலை செய்யும்போது நீங்கள் ஓபிசியாக இருக்கலாம், எஸ்சியாக இருக்கலாம், எஸ்டியாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். அல்டிமேட்டாக அந்த ஆர்கனைசேஷன் எதுக்காக ஒர்க் பண்ணுதோ நீங்கள் அதுக்காக தான் ஒர்க் பண்ணி ஆகணும். ஸோ அதை நோக்கி தான் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. நான் ஓபிசின்றதுனால ஓபிசிக்காக தான் எங்கள் பிரைம் மினிஸ்டர் ஒர்க் பண்ணுவார்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அது சரியா அது சரியான ஒரு விஷயமா இப்போ தெரியல ஆக்சுவலாக. இப்போ சரண்ஜித் சன்னி உரிமை பிரச்சனை நோட்டீஸ் கொடுத்துட்டார் காங்கிரஸ்லேருந்து. இப்போ மூணு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காரு.
ம் கொடுத்தாச்சு, கொடுத்துட்டாங்க. ம் கொடுத்துருக்காங்க.
இப்போது அவர் கொடுத்துருக்காரு.
ம்
ஆனால் இது எந்த எந்த அளவுக்கு அவங்க எடுப்பாங்க? உதாரணமாக வந்து தேர்தலுக்கு முன்னாடி என்ன பேசினார் பிரைம் மினிஸ்டர்? எருமையை பிடுங்கி இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க, தாலியை பிடுங்கி இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்கலாம் பேசினார்ல. அப்போது அப்போது எல்லாமே அப்ஜெக்ட் பண்ணும்போது தேர்தல் கமிஷன் நோட்டீஸ் கொடுக்கும்போது வழக்கமாக இண்டிவிஜுவல் யார் பேசினாலும் அவங்க பேர்லாம் நோட்டீஸ் கொடுப்பாங்க. ஆனால் தேர்தல் கமிஷன் புது ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாங்க.
கட்சிக்கு கொடுத்தாங்க, கட்சி தலைவர் கொடுத்தாங்க.
கட்சி தலைமைக்கு. ம்
அதுலேயே வந்து ராகுல் காந்திக்கு ஒன்று அவருக்கு கொடுத்தா அவர் பேரே அதில் இல்லை. பாஜக தலைவர் கொடுத்த இதில் நோட்டீஸில் அவர் இவரோட பேரே இல்லை, யாரோட நரேந்திர மோடி பேரே கிடையாது. இவருக்கு மட்டும் வந்து ராகுல் காந்திக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. அப்போது அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி எலெக்ஷன் கமிஷன், அதோடைய அணுகுமுறை எப்படி இருக்குது பாருங்கள். அப்போது இந்த உரிமை பிரச்சனை, சரண்ஜித் சென்னி கொடுத்த உரிமை பிரச்சனையெல்லாம் வந்து இதோட ஃபேட், இதோட விதி என்ன ஆகும்னு நமக்கு எப்போ ஊ ஊகிக்க ஊகிக்க முடியும், ஈஸியாக ப்ரிசியூம் பண்ணலாம் அது எப்படி போகும்ட்டு. பிரைம் மினிஸ்டர் மேலே அவங்க வந்து உரிமை பிரச்சனை எடுப்பாங்களா? அவங்க அவர் தெரிஞ்சே தான் அதை பண்ணியிருக்கார். அவங்களுக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பில் எந்த விதமான ஒரு இது சம்மதமும் அவங்களுக்கு கிடையாது. அதை திருப்பி திருப்பி அவர் பேசிகிட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து அவரை தாக்கிறதுக்கான ஒரு விஷயத்தில் அவங்க கையில் எடுக்கிறாங்க. தாங்கள் ஓபிசியாக இருக்கும், எங்கள் இதில் அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்க, அதெல்லாம் வந்து ஒரு பேச்சுக்காக சொல்கிறதே தவிர அடிப்படையான விஷயம் they are not for caste wise census. அதோட எதிர்வினை தான் அனுராக் தாக்கூர் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ராகுல் காந்தியை அட்டாக் பண்ணிருக்கிற விஷயம்.
பேசு.